அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூரில் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து தீபாவளி, அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிடலாம். இன்றைக்கி திங்கக்கிழமை தீபாவளி அன்னைக்கு சந்தை நடக்குது. இன்றைக்கி விற்பனையில் எப்படி போயிட்டுருக்கு என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்துடலாம். அப்படியே உள்ளே போனோம்னா நம்ம குன்னத்தூர் சந்தை எங்கே இருக்குன்னு ஒரு சின்ன இன்ட்ரோவும் கொடுத்துடலாம். இது வந்து நான் வாரந்தோறும் திங்கக்கிழமை காலை 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற சந்தை. அப்படியே உள்ள சந்தையில் நிறைய பட்டிகள் வரும். இப்போ நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு திண்டுக்கல் முனியப்பன் அவர்களை மட்டும்தான் எடுத்து போட்டிருப்போம்.
இதை பிடிங்க.
அப்படியே இன்றைக்கி வந்து விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். உள்ள கொஞ்சம் வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க,
உங்கள் காமாட்சி.
அப்படியே பார்த்துடலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம தீபாவளி பண்டிகை குன்னத்தூர்லாம் வந்திருக்கோம்.
அப்படியே நிறைய பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க.
குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்க்குறேன் நம்ம முனியப்பன் பட்டிக்கு தான் வந்திருக்கோம்.
விலை இப்போ தான் ஒன்று பேசி முடிச்சிருந்தாங்க.
பார்த்தீங்கன்னா பூராமே பால் தரத்துலேருந்து மேய்ச்சல் தரம் வரைக்கும் ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீபாவளி நாள் நிறைய பேர் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு கமெண்ட் பண்ணீங்க. நேற்று நான் ரொம்ப பேருக்கு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன், வருவார் கண்டிப்பாக அப்படின்னு. அதே மாதிரி வந்துட்டாரு. என்ன ரேட்லேருந்து ஆட்டுக்குட்டிகள் இருக்கு, என்ன தரத்தில் இருக்கு, என்ன ரகத்தில் ஆட்டுக்குட்டிகள் இருக்கு பாருங்க. நிறைய பேர் லைன்ல இருக்காங்க. நம்ம அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன ரேட்லேருந்து அப்படின்னு
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
தெரிஞ்சுக்கலாம்.
அப்படியே ஒரு
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
இன்னைக்கு
என் பேர் முனியப்பன், திண்டுக்கல் முனியப்பன். நான் திண்டுக்கல்லேருந்து வரேன்.
ஃபர்ஸ்ட் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
உங்களை பார்க்குற அனைவருக்கும் சொல்லுங்க.
என்னை பார்க்குற அனைவருக்கும் தீபாவளி நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே ஓகே.
மறுக்கா மறுக்கா அதையே சொல்லுங்க.
சரி,
சரி ஓகே. எல்லா அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க, விற்பனையில எப்படி போகுது?
Welcome to Tamil Singam channel.
நல்லா தானே போகுது.
நல்ல தீபாவளி அன்னைக்கு ஆளு வர மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் காலையிலே வேற மழை இங்கே.
ஆமாம், மழை அதனால கொஞ்சம்.
சரி சரிங்க. சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாங்களா? எத்தனை ரூபாயிலிருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங் வருது?
ஆனால் 1700 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் ரேட் இருக்குண்ணா.
1700லேருந்து.
ஆமாண்ணா.
1700 ரூபாய்க்கு கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
ஃபுல்லாக தான்.
ஃபுல்லாக தான்.
உள்ளதான்
அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எடுங்க குட்டியை.
அப்படியே எடுங்க. கொடியாட்டு குட்டியா?
இல்லை, நாட்டு விளையாட்டு தான்.
பரவாயில்ல.
நாட்டு வெள்ளாடுதான். என்ன ரேட்டுமா வருது இது?
இது 1700 ரூபாண்ணா.
அப்படியே கொஞ்சம் குட்டி தூக்கி காமிக்க முடியுமா? 1700 ரூவா சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி இருக்குது?
ஆனால் 15 நாள் குட்டி தாண்ணா.
5 நாளான குட்டி.
ஆமாண்ணா.
1700 ரூவா சொல்றீங்க.
ஆமாண்ணா.
இது மாதிரி குட்டிகள் வந்து எந்த மாதிரி இருக்கிறவங்க வாங்கணும்?
இந்த ஆட்டுக்கு தான் செட் ஆகும்ண்ணா.
ஆட்டுக்கு மட்டும்தான் செட் ஆகும்.
ஆமாண்ணா.
இப்போ வெய்ய காலத்தில் வாங்கிக்கலாமா? இந்த மாதிரி வாங்கினா பாலுக்கு செட் ஆகும்.
வெய்ய காலத்தில் வாங்கி ஓட்டலாம். பாட்டு பால் செட்.
சரி ஓகே. இது என்ன ரேட்டு சொல்றீங்க ஃபைனலாக?
நான் 1700 சொன்னேன், 1500 கொடுத்துருவேண்ணா.
1500னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே ஃபோன் உங்கள் மம்மிகிட்ட கொடுத்துருங்க. இல்லைன்னா இந்த டைமில் நிறைய பேர் கூப்பிடுவாங்க.
ஆமாண்ணா.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பரு எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க. ஏன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதை கூட பார்த்து வாங்கிக்குவாங்க.
ஆமாம், அது ரெண்டு பக்கமே பார்த்து பார்த்து சொல்லுங்க.
ஆனால் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டிண்ணா, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன், வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா பாளையம்ண்ணா, வெள்ளிக்கிழமை ஈவினிங் விளைவில் பக்கம் முத்தூர்ண்ணா.
ம் தூர்.
சரி சரி.
ஆமாம்.
ஆ
சனிக்கிழமை எடுத்துக்கிட்டீங்கன்னா நரிகல்பட்டிண்ணா,
சரிங்க.
பழனி பக்கத்தால.
பழனி பக்கம் நரிகல்பட்டினா. இங்கே ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா.
பரமத்தி வேலூர்.
திங்கக்கிழமை ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடுவோண்ணா.
இங்கே வந்துடுவீங்க. சரி ஓகேம்மா, அப்படியே பார்த்துடலாமா?
ஆ பார்த்துடலாம்ண்ணா.
அடுத்து contact number.
என் contact number 90 92 110 728 தான். இன்னொரு நம்பர் இருக்குது, 97 51 97 47 92 தான்.
சரிங்க, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் கூட ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புவீங்க.
ஆ போட்டு விடுவோண்ணா. அப்போ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்க, எடுத்துக்கலாம்.
வாங்க.
டெலிவரிலாம் இருக்கான்னு சொல்லிடுங்க.
ஆ டெலிவரி கிடையாது.
ம்.
அதே மாதிரி கன்ஃபார்ம் பண்ணால் குட்டி வேணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு நேரடியாக வந்து வாங்கிக்கலாம்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆமாம் நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
சரி ஓகேம்மா, அப்படியே பார்த்துடலாம். அடுத்து பால் குட்டி தான் பார்க்குறோம். இது வந்து எத்தனை நாளான குட்டிமா?
ஆனால் 20 நாள் குட்டி தானா.
20 நாளான குட்டி. என்ன ரேட் வரும்?
ஆனால் இது ரெண்டும் 4500 சொன்னேன்.
4500. அப்படியே ரெண்டுமே பையன் பார்க்குற ரெண்டு ஜம்முன்னு இருக்கு நல்லா.
ஆமாம், ரெண்டுமே பையன். ஆமாம்.
இது வந்து என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆ 4 ரூபா கொடுத்துருவோண்ணா.
4000 ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி சரிங்க. சரி ஓகேம்மா. இது எத்தனை நாளான குட்டி நீங்கள்?
ஆனால் 20 நாள் குட்டி தாண்ணா.
20 நாள் குட்டி, 4000 ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே, அப்படியே அடுத்து சீக்கிரம் அப்படியே லைனுக்கு வா. அப்படியே போயிரு போயிரு டக்குன்னு போயிரு. அதுக்குள்ளே வேற லைவுக்கு வேற கட் ஆயிருச்சு நண்பருக்கு. இந்த 3 குட்டி சேலம் கருப்புல சேருமா?
ஆமாம், சேலம் கருப்பு.
சேலம் கருப்புல சேர்ற 3 குட்டி, மூணுமே பால் குட்டி.
ஆமாம், பால் குட்டி.
இதுல எத்தனை பையன் எத்தனை புள்ளம்மா?
ஆனால் மூணுமே புள்ளதான்.
மூணுமே புள்ளதான்.
ஆமாம்.
கொஞ்சம் அப்படியே இப்படி திருப்ப முடியுமா? குட்டி பார்த்துக்கலாம். நல்லா நெட்டு நீளமான குட்டி எல்லாமே.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்குமா ஒவ்வொன்றுக்கு?
ஆனால் அவ்வளோதான், 20 நாள் குட்டி தாண்ணா.
20 நாள் ஆன குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
ஆமாண்ணா. ஆனால் மூணு சேர்ந்து 6500 சொன்னேண்ணா.
6500 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாம்?
6 ரூபா தான் கொடுக்கலாம்ண்ணா.
6 ரூபானா கொடுக்கலாம். மூணுமே புள்ள.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து
கெடா குட்டியாண்ணா அது? பையன்தான். ஆ 4500 சொன்னேண்ணா.
எல்லாமே வாங்குற ரேட்டு தாங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், ஒரு 10 நாள் பால் போடணும். மேயுறது மேயும். ஒரு 10 நாள் பால் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் குட்டி.
இடையில ஒரு நண்பர் ஃபோன் பண்ணாரு, லைவ் கட் ஆயிடுச்சு, அதனால மீண்டும் லைவ் போட்டோம்.
வேணுமா கிடையாது.
இல்லை இல்லை, நீங்கள் பாருங்க பாருங்க, நாங்கள் எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க பேசுங்க,
என்ன இது வேணுமா? 4500 வரும் குட்டி.
சரி ஓகே, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
டென்ஷன் ஆயிட்டாரு.
இதுமா
ஆனால் இதுக்கு 4500 வரும்ண்ணா கொடி.
4500 கொடியாட்டு குட்டி.
அப்படியே இந்த நீட்டு போக்குல காட்டுங்க.
கொடியாட்டு குட்டி 4500 சொல்கிறீங்க. இது எத்தனை நாளான குட்டி?
ஆனால் 2 மாதம் குட்டிண்ணா.
2 மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
கெடா குட்டியா?
ஆமாம் பையன்.
பையன்.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
4200 கொடுத்துடலாம்ண்ணா.
4200னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து
எங்களே போடுறீங்க.
இது செங்கொடி.
செங்கொடி.
செங்கொடிங்களா?
ஆமாங்கண்ணா.
கடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
ஆனால் பையன்தான்.
எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் 2.5 மாதம் குட்டிண்ணா.
2 மாசம் குட்டி. நல்லா நீட்டு போக்குல வர மாட்டிருக்கு.
ஆ நீலு போக வரும்ண்ணா.
உயிரடைய ஒரு 5-6 கிலோ வருங்களாப்பா?
ஆனால் 7 கிலோ வரும்ண்ணா.
7 கிலோ.
ஆமாண்ணா.
நல்லா பெருசா ஒரு வருஷம் வளர்த்துனா என்ன வெயிட் வருங்க?
ஆனால் 1.5 வருஷம் வச்சிங்கன்னா ஒரு 80 கிலோ வளர்த்து காட்டினாருண்ணா என்கிட்ட.
அப்படியா?
ஆமாண்ணா.
சூப்பருங்க சூப்பருங்க.
அந்த மாதிரி வளர்த்தி அனுப்பிச்சுட்ருக்காங்களா உங்களுக்கு ஃபோட்டோஸு?
அனுப்பிச்சி விட்ருக்காருண்ணா, அனுப்பிச்சி விட்ருக்காங்கண்ணா, அனுப்பிச்சி விட்ருக்காங்கண்ணா.
அந்த மாதிரி வளர்த்தி அனுப்பிச்சுட்ருக்காங்க. சரி ஓகே. சரிம்மா, அப்படியே அடுத்து
அது விலை சொல்லவே இல்லை நீங்க.
அண்ணா 4700 சொன்னா.
சரி,
4700 ஃபைனல்.
ஆமாம்.
நீங்க சொல்றது எல்லாமே ஃபைனல் விலை சொல்லுங்க.
ஆ சரி.
ஆனால் அதுலேயும் கம்மி பண்ணி கேட்போம் நாங்கள்.
கேட்பாங்க.
எனக்கு வாய்வு அதிகமா பேச முடியல, நண்பரே பேசிட்டு
வாயுவா?
ஆ சரிண்ணா.
வாய் இந்த நெஞ்சில் அடுத்து இது மாதிரி பிடிச்சிக்கிச்சு.
நான் கூட வாயின்னு நினச்சேன், வாயுவா?
அண்ணா புளியம்பூர்ண்ணா, இது புளியம்பூர்.
சரி ஓகே. இது என்ன ரகத்துலமா? சரி, புளியம்பூர் ரகத்தில் சேர்ற குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வரும்?
அண்ணா பையன் 3700 சொன்னா.
பையன் 3700 சொல்கிறீங்க.
ஆமாம். ஆமாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3500 கொடுத்துடலாம்ண்ணா.
பையனா நீங்க சொல்றீங்களா? நான் எனக்கு ஒன்றும் புரியல.
கெடா குட்டிங்கிறாரு.
கொடியாட்டுனா கெடா குட்டி.
கடா குட்டி சரி சரி சரி, ஒன்றும் புரியல. என்னடா பையன் நான் இந்த சொல்றேன் அப்படிங்கிறீங்களா?
இல்லை, இப்போ இவர் பேர் தான் பையன்.
ஓ, அவர் பேர் பையன், கடா குட்டி.
ஆமாம்.
கெடா குட்டி
3700 சொன்னால் 3500 கொடுத்துடலாம்ண்ணா.
3500 சொல்கிறீங்க. இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனால் 1.5 மாதம் குட்டிண்ணா.
1.5 மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஆமாண்ணா. 3500, 3700 சொன்னேன், 3500 பையன் சொன்னேன்.
3500. 3500 தான் ஃபைனல், அது கம்மியாக ஆகாது.
ஆமாண்ணா. 100 200 வந்தீங்கன்னா நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து செம்பூரில் சேர்ற குட்டி ஒன்று. இது கொடியாடு தான் ரெண்டுமே.
ஆமாம், ரெண்டு கொடியாடு குட்டிண்ணா.
ரெண்டுமே என்ன நேரத்தில் சேரும்?
ஆனால் செம்பூர் ஒன்று, கரும்பூர் ஒன்றா. கண்ணில் கிராஸ் ஒன்றுண்ணா.
கன்னி கிராஸ் ஒன்று.
ஆமாம்.
கன்னி கிராஸ் பார்க்குறதுக்கு சும்மா கலர்ஃபுல்லாக இருக்க மாட்டிருக்கு.
இந்த குட்டி நல்லா
ஜிகு ஜிகுன்னு 4 கலர் வந்துருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
டாபர்மேன் நாய்க்குட்டி மாதிரி இருக்குது.
சரி ஓகே. இது என்ன ரேட்டுமா வரும்?
ரெண்டு 6500 சொன்னா.
ரெண்டு 6500. ரெண்டுமே புள்ளையா?
ஆமாண்ணா, ரெண்டுமே ஃபுல்லாக.
ரெண்டுமே புள்ள.
ஏதாவது பையனா இருந்தா
6500 சொல்கிறாங்க.
பையனாக இருந்தால் 7500, ஒரு 1000 ரூபா வச்சு வரும்.
இது எத்தனை நாள் குட்டி?
1000 ரூபா தான் எச்சு வரும்.
அவ்வளோதான், ஒரு மாதம் குட்டிண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து தலைச்சேரியிலே கெடா குட்டி.
நான் தலைச்சேரி கிடாய். ஆமாம்.
நல்ல நெட்டு நீளமான குட்டி. இது என்ன ரேட்டு வரும்?
ஆனால் 2500 சொல்கிறேண்ணா.
2500 சொல்கிறீங்க. எத்தனை நாளான கெடா குட்டி?
அதான் ஒரு 10 நாள் குட்டிண்ணா.
10 நாள் தான் இருக்கும்.
ஆமாண்ணா.
10 நாள் குட்டிங்கிறீங்க. குட்டி இப்போ நல்லா நெட் நீளம் இருக்குது.
ஆமாண்ணா. கிடாய் தலைச்சேரினால உங்களுக்கு தெரியும் கிடாய் எவ்வளோ.
சரி, இது வந்து எப்படி ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் செட் ஆகுமா?
ஆமாம், ஆடு வச்சுக்கவங்களுக்கு தான் செட் ஆகும்.
இப்போ வந்து பால் குட்டி வாங்குறாங்களேங்க, அது எந்த மாதிரி கிளைமேட்டுக்கு செட் ஆகும் என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
ஆனால் வெய்ய காலத்தில் வாங்கினீங்கன்னா குட்டி பாலுக்கு செட் ஆகும். இப்போ 10 நாள் குட்டி வாங்கினீங்கன்னா ஆட்டுக்கு மட்டும் செட் ஆகும்.
ஆட்டுக்கு மட்டும்தான் செட் ஆகும்.
ஆமாம்.
சரி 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 ஓகேம்மா. இதே ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா 2200 கொடுத்துடலாம்ண்ணா.
2200னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
90 92 110 728ண்ணா.
90 92 110 728. இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
ஆமாம். இன்னொரு நம்பர் 97 51 97 47 92ண்ணா.
ம்,
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
அப்படியே இருக்கும் எப்பவும் போல. ஓகே, இது கருங்கொடி கரும்போர்னு சொல்லுவாங்க.
குடியாட்டில் கருங்கொடிண்ணா. ஆமாம் ஆமாம், கரும்பு.
இது என்ன ரேட்டு வருது?
அதனால் ஒரு 10 நாள் குட்டிண்ணா இது.
இடம் விட்டுங்களா?
இல்லை, ஒரிஜினல் தான். இடம் விட்டு காட்டுறேன்.
ஆ காட்டு.
இப்போ ஒரிஜினலுக்கு பால் குட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இடம் விட்டு கண்டுபிடிக்கிறது சிரமமாக இருக்கும்.
ஆமாம், சிரமமாக இருக்கும்.
அது அப்படியே ரெண்டு குட்டி எடுத்து காமிக்க முடியுமா?
ஆ இந்தா காட்டுறேன்.
ஓ
இதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு.
தெரியலையே எனக்கு.
இல்லை,
ஆனால் கண்டுபிடிக்க முடியல.
சைஸ்
ஆனால் நெட்டு போக்கு பாருங்க, ஹைட்டு வெயிட்டு பாருங்க.
அதாவது ஹைட்டு, நெட்டு நீளம்,
வால் கொஞ்சம் பெருசா இருக்கு.
ஆமாம், அதுவும் இல்லாமல் ஆமாம், நெட்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
நெட்டு நீளம் அதுவா மூஞ்சி லட்சணம், இந்த ரெண்டை பார்த்து தான் இது பண்ண முடியும். சரி சரி.
நெட்டு நீளத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
அற்புதம் அற்புதம்.
இது வந்து என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆனால் ரெண்டு 5,500 சொன்னா
2,500. ரெண்டுமே கடா குட்டியா?
இல்லை, ஃபுல்லாக ரெண்டுமே.
ரெண்டுமே புள்ளதான்.
ஆமாம்,
5,500 சொல்கிறீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் 5 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
5 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேம்மா. இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அவ்வளோண்ணா, இது ஒரு 10 நாள் கூட்டினா, இது ஒரு 20 நாள் கூட்டினா.
10 நாள் ஒன்று, 20 நாள் ஒன்று. இப்போ இதில் வந்து இடவெட்டு ஒன்று, கிராஸ் ஒன்று, ஒரிஜினல் ஒன்று சொன்னீங்க.
ஆமாண்ணா.
இடவெட்டு குட்டி நெட்டு நீளம் வருமா?
வராதுண்ணா, அவ்வளோ வராதுண்ணா,
வராது, வராது.
ம்
அவ்வளோ வராதுண்ணா,
கொடியாட்டோட ஒரிஜினல் தரத்துக்கு வராது.
தரத்துக்கு வராதுண்ணா. அது அதுக்கு ஆஃப் தரம் தான் வரும்.
சரி சரி
சேலம் கருப்பு காட்டுங்க.
இந்தா காட்டுறேன்.
சரி ஓகே. அடுத்து சேலங்கருப்புலேயே பெரிய சைஸ் குட்டி.
நல்லா படா குட்டியா இருக்குது.
இது கிடாய் ஒன்று, பிறவை ஒன்றா? இல்லை பையன் ஒன்று, புள்ள ஒன்று.
ஆமாம், பையன் ஒன்று புள்ள ஒன்று. ஆமாம்
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா, ரெண்டு 7,500 சொல்லலாம்.
ரெண்டும் சேர்ந்து 7,500.
ஆமாண்ணா.
இதில் எது பையன் எது புள்ள?
அண்ணா, இது பையன், இது புள்ள.
அது புள்ள. புள்ள பெருசாக இருக்கிற மாதிரி இருக்க, பிரச்சனை இல்லையா?
ஆமாண்ணா, புள்ள 3 குட்டியோட போட்டதுண்ணா. இது பையன் 4 குட்டியோட போட்டது.
ஓ, 3 குட்டி வரைக்கும். ஓ, 4 குட்டி வரைக்கும் ஒன்று, 3 குட்டி வரைக்கும் ஒன்று.
ஆமாண்ணா,
இந்த மாதிரி குட்டிகள் வாங்கினோம்னா இப்போ 4 குட்டி 3 குட்டி விழுகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கா?
இருக்குண்ணா, இருக்குண்ணா.
வாய்ப்பு நிறைய இருக்குது. சரி ஓகே. இதே ஜோடியாக வந்து என்ன ரேட்டு சொல்கிறீங்க? தனித்தனியாக வாங்கினா என்ன ரேட்டு சொல்லுவீங்க?
ஆனால் தனித்தனியாக வாங்கினா 3500, 4500 சொல்லுவேன். ரெண்டும் சேர்த்து 7500 தான் சொல்கிறேன்.
7,500 சொல்கிறீங்க ரெண்டும் சேர்ந்து. சரி ஓகேம்மா.
அந்த காது குட்டி மாதிரி இருக்கு பாருங்க, அதை எடுங்க. இந்த சட்டை.
சட்டை செவலை சட்டை, செவலை சட்டையா இல்லை வேறு ரகத்தில் சேருமா?
இது கொடியாட்டில் சேரும்ண்ணா.
கொடியாட்டில் சேர்ற. ஆனால் பார்க்குற செவலை சட்டை நாட்டு விளையாடு மாதிரியே இருக்குது.
இல்லை, நாட்டு.
வளர வளர வந்து நிறம் மாறுறக்க ஆரம்பிக்குமா?
ஆமாம், நேரம் மாறுங்க.
நிறம் மாறும். இது என்ன ரேட்டுமா வரும்?
ஆனால் 2700 சொல்லலாம்.
2700 சொல்கிறீங்க. பையனா புள்ளையா?
ஆமாம், புள்ள புள்ள
புள்ள. இதே பையன் இந்த சைஸுக்கு வாங்கினா
பையன் 5 கிலோ 3500 வரும்ண்ணா.
3,500 வரும். இது எத்தனை நாளான குட்டிமா?
அவ்வளோண்ணா, ஒரு 20 நாள் இந்த ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கும். சரி ஓகே.
ஆ இவன் உங்களை பார்த்துட்டே இருக்கிறான் பாருங்க.
அடுத்துமா அவனைத்தான் அப்படியே காமிச்சாச்சே.
காமிச்சாச்சுங்களா?
ஆ, காமிச்சாச்சு.
வாங்கிட்டு போக வேண்டியதானுங்க.
இந்த குட்டிமா?
கொடியாட்டு குட்டிண்ணா.
இது கொடியாடுதான்.
ஆமாம்.
இது என்ன ரேட்டு வருது?
ஆனால் இது 3700 சொல்லலாம்.
3,700 சொல்கிறீங்க. எத்தனை நாள் பையன் தானா?
ஆமாம், பையன். ஆமாம்.
எத்தனை நாளான குட்டி?
ஆனால் இது அவ்வளோதாண்ணா, ஒரு மாதம் குட்டி தானே.
ஒரு மாதம். தலை கடிக்கும்.
ஆனால் தலை கடிக்கிறது தான், பால் போடணும்ண்ணா.
பால் போட்டே தீரணும்.
ஆமாண்ணா, குட்டி.
பால் போட்டோம்னா குட்டி உடையாமல் இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி, இப்போ நம்ம ஒரு குட்டி வாங்கணும்னா என்ன தரத்துல வாங்கினா நல்லா இருக்கும், எந்த
சரி ஓகே.
ஆனால் இப்போ இந்த
மாதிரி குட்டி வாங்கினா நல்லா இருக்கும்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அதாவது கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்க.
கிளைமேட்டுக்கு, இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி.
ஆமா, அவர் சொன்னது கரெக்டு தான். கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்க.
ஆமாம், இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதம் மேற்கொண்டு குட்டி வாங்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு.
அதாவது தலை கடிச்சு சளி காய்ச்சல் வந்தாலும் உடம்பு தாங்குற மாதிரி இருக்கணுங்கிறீங்க.
தலை கடிச்சா அப்படி ஒரு 10 நாளைக்கு. ஆமாம். அதான் ஒரு மாதத்துக்கு மேற்கொண்டு குட்டினா கொஞ்சம் தாங்கும், உடம்பு தாங்கும்.
நம்ம கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா
அது கீழ்கொண்டு குட்டினா ஆட்டுக்கு தகுந்தது தான்
இல்லை,
ஆடு இருந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி சரி.
இப்போ நம்ம கஸ்டமருக்கு நம்ம குட்டி வாங்குறத பற்றியே சொல்றதை விட இந்த மாதிரி சொன்னீங்கன்னா கொஞ்சம் விருப்பம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கு தான் கேட்டது.
நான் குட்டி வாங்கிட்டு போகிறவங்கள்ட்ட சொல்லிடுவேன்.
எப்படி குட்டி வேணும்
சரி சரி
இந்த குட்டியை வாங்கிட்டு போகிறவங்கள்ட்ட சொல்லிடுவேன்.
சொல்லிடுவீங்க. இப்போ ஒரு குட்டி வாங்குறது பெஸ்ட்டா?
சரி ஓகேம்மா.
இப்போ ரெண்டு குட்டி இந்த டைம்ல ரெண்டு குட்டி வாங்குறது பெஸ்ட்டு.
ஆனால் ரெண்டு குட்டி வாங்கினா தானே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் இந்த டைமில்.
அது என்ன காரணத்தினால ரெண்டு குட்டி ஜோடியாக வாங்க சொல்கிறீங்க?
ஆனால் ரெண்டு குட்டி சேர்ந்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டு கொஞ்சம் ரெண்டும் கொஞ்சம் நான் இருக்கும் படுத்துக்கு.
அணைஞ்சு படுத்துக்கும்.
ஒரு குட்டியாக இருந்தால் கொஞ்சம் கூலிங்கிலே தான் இருக்கும்.
ம்
ஆமா ஆமா,
ரெண்டு குட்டினா ரெண்டு ஹீட்டு இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும், விளையாண்டுட்டே இருக்கும்.
அது மூலம் ரெண்டு விளையாண்டுக்கு
ஒன்றுனா கொஞ்சம்
சரி சரி.
கத்திட்டு
அப்படியே நான் ஏதாவது சோர்ந்தே இருக்கும் அப்படியே.
ஒரு ஆள் இருந்தால் பேச முடியாது, ரெண்டு பேரும்
பொக்குனு போயிரு,
ஆமாம்,
பொக்குன்னு போயிரு நம்ம கிராமத்துல சொல்ற மாதிரி.
நம்ம மனுஷங்க மாதிரி தானா கொஞ்சம் நம்ம மனுஷன் ஒரு ஆள் அடைஞ்சு
பொக்குனு போயிரு.
ஒரு ஆள்
கிடக்கிற மாதிரி இருக்குங்களா,
ரெண்டா இருந்தீங்கன்னா ஆடி பாடிட்டு ஆட பாடலாம் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கு.
பாரு, நாங்க ரெண்டு பேரே பாருங்க என்ன இருந்தாலும் ஜாலியாக சுத்திட்டு இருக்கிறோம்லங்க.
அதே மாதிரி தானா.
சரி ஓகே, அப்படியே அடுத்துமா.
மேக்ஸிமம் எல்லா குட்டியும் காமிச்சிட்டாரு. என்ன குட்டி இருக்குது வாங்க காட்டுறேன்னு இருக்காரு. உங்க ஒரு சட்டை குட்டி இருக்கு பாருங்க, அதை எடுங்க.
அடுத்து சட்டை. இந்த சட்டையிலே பார்த்தீங்கன்னா செவல சட்டை ஒன்று வச்சிருந்தீங்க, கொடுத்தாச்சு,
அதை கொடுத்தாச்சுண்ணா.
ஏன் கொடுத்துட்டீங்க?
விற்பனை ஆயிருச்சுப்பா.
ஏன்னா கேட்டாங்க கொடுத்துட்டேன்.
ஓ, விற்பனை ஆயிடுச்சா?
இப்படி ஆயிடுச்சு.
அவர் என்ன ஷோ காட்டுறதுக்காக கொண்டாந்துருக்காரு, சேல்ஸ் பண்றதுக்கு தானப்பா. சரி ஓகே, இது வந்து என்ன ரேட் வருமா?
இது 4500 சொன்னா. ஆமாம், பையன்.
4500. பையன் எத்தனை நாளான குட்டி?
ஆமாண்ணா, 1.5 மாதம் குட்டிண்ணா.
1.5 மாச குட்டி. தலை கடிக்கும்.
அந்த தலைக்கடிக்கு பால் போடணும்ண்ணா.
என்ன காரணத்தினால தலை கடிச்சாலும் பால் போட சொல்றீங்க, அதை சொல்லிருங்க.
ஆனால் உடையாம குட்டி உடையாம வரும்ண்ணா, இளைக்காம வரும்ண்ணா,
குட்டி அதாவது இளைக்காம இருக்கும்.
பாலில் தலை சாப்பிட்டா இழைச்சி போயிடும். பால் குடிச்சு தலை சாப்பிட்டா இழைக்காது.
இளைக்காது.
இளைக்காம வரும்ண்ணா.
சரி சரி. பால்னா எந்த மாதிரி பால் கொடுக்கலாம்?
பச்சைப்பால், மாட்டுப்பால், பாக்கெட் பால் வேண்டாம்.
பச்சை பால், மாட்டு பால் தான். பாக்கெட் பால் வேண்டாம், ஏன்னா அது நம்மளுக்கே செட் ஆகாது, அது குழந்தை குட்டி கொடுத்து என்ன பண்றது.
ஆமாம், செட் ஆகாது. ஆமாம்,
சரி ஓகே. இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
4200 கொடுத்துடலாம்ண்ணா.
4200னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
பசங்களும் அப்படியே குரூப் அங்கே ஜாலியாக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி இன்சைடு வாங்க, இன்சைடு வாங்க, இந்த சைடு வாங்க.
பசங்களை வாங்கத்தான் வர
காலேஜ் போய் ஏப்பா காலை இன்னைக்கு விவசாயத்தை பத்தி கல்லூரியே வந்துருச்சு, நீ காலேஜ் போய் ஆடு வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிற.
காலேஜ் பையன் ஆடு வாங்குற அப்படியா? இதுமா
ஆனால் மதுரை குட்டி, மதுரை கட்டாய்.
மருந்த கடை
ஆமாம் ஆமாம்,
வாடிப்பட்டி
வாடிப்பட்டி குட்டியா?
வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி குட்டியில செவல சட்டையா இருக்கு, அது கருப்பு மிக்சிங் வருமா?
ஆமாம், சேவலை சட்டை இது. அது கருப்பு சட்டை கொடுத்துட்டேன்.
கொடுத்தாச்சா?
ஆமாண்ணா.
சரி, இது என்ன ரேட் வருது?
அண்ணா 2700 சொன்னா.
2700 சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி?
அவ்வளோண்ணா, ஒரு 15 நாள் குட்டிண்ணா.
பையன்.
5 நாள் குட்டி பையன்.
அவன் பையன்.
ஆ
சரி, ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2500 கொடுத்துடலாம்ண்ணா.
2500னா முடிக்கலாம்.
ஆமாண்ணா,
சரி ஓகேம்மா. அடுத்து குறும்பை இல்லை, மருத குட்டி, பொட்டுக்குட்டி
நான் அவ்வளோ குட்டி காமிச்சிட்டீங்களா ஏகதேசம்?
அது எல்லாமே காமிச்சாச்சுண்ணா.
ஆட்டுக்குட்டிகிட்ட தான் இருக்கும்.
சரி, எந்தெந்த சந்தைக்கு போறீங்க, உங்க ஃபோன் நம்பர் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிருங்க.
எதுவுமே வரல. அவர்கிட்ட சொன்னீங்கன்னா வாங்கிட்டு வருவார்.
அண்ணா திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா,
ஆ
இருங்க
செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன், வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா கரூர் பக்கம் பாளையம், வெள்ளிக்கிழமை ஈவினிங் 4 மணிக்கு மேலே எடுத்தீங்கன்னா வெள்ளகோயில் பக்கம் முத்தூர், ஈரோடு முத்தூர்னு சொல்லுவாங்க.
இங்கே போகணும்.
அப்புறம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே நரிக்கல்பட்டி, பழனி பக்கம் நரிக்கல்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா, திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
ஆ நீங்கள் குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா பட்டியல் எடுத்துறீங்களா சந்தையில்
குன்னத்தூர்.
ஆனால் நேராக பட்டியலில் தான் இருப்பேன், முக்கால்வாசி பட்டியலில் தான் இருப்பேன்.
வாங்குறீங்களா? பட்டியல் தான் எடுப்பீங்க. சரி சரி.
சரி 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 ஓகே. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிடுங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் இருந்தால் அனுப்பிச்சுட்டாங்க.
நான் சொல்கிற நம்பரு வாட்ஸ்அப் நம்பரு கான்டாக்ட் நம்பர் தான்.
சரி,
90 92 110 728.
728.
ஆமாம், 97 51 97 47 92. ரெண்டுமே வாட்ஸ்அப் நம்பர் தான், ரெண்டுமே கான்டாக்ட் நம்பர் தான்.
இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
அப்படியே அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மறுக்கா மறுக்கா
மறுக்கா மறுக்கா ஏதாவது ஆஃபர் இருக்கா?
தீபாவளி வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்து.
வாங்க, ஆஃபர் பண்ணிக்கலாம்.
தீபாவளி ஆஃபர் இருக்கா? தீபாவளிக்கு ஆஃபர் இருக்கா?
தீபாவளி தான், அதான் தீபாவளி முடிய போதில்ல.
சரி சரி,
இன்னைக்குள்ள வந்தீங்கன்னா ஆஃபர் பண்ணி தருவேன்.
ஆஃபர் ரேட் கம்மி பண்ணி தரலாம்.
ஓகே, அற்புதமா சொல்லிட்டாரு.
சரி ஓகே, சரி ஓகே. இன்னைக்கு டேட்டுக்கு தீபாவளி முடியறதுக்குள்ள வந்தால் ரேட் ஆஃபர் பண்ணி தரேங்கிறாங்க.
குன்னத்தூர் சந்தையை நம்ம பார்த்தோம்.
தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.